ஹலோ பிரைஸ் லார்ட். இன்றைய கர்த்தருடைய வார்த்தை உபாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனம். நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் சந்தோஷப்படுவீர்களாக என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த நாளிலே ஆண்டவர் நம்மை சகல விதத்திலும் ஜீவனை கொடுத்து சகல விதத்திலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களினாலும் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களினாலும் நம்மை நிரப்பியிருக்கிறார், நம்மை மீட்டிருக்கிறார், நம்மை அழைத்திருக்கிறார், தெரிந்து முன்குறித்திருக்கிறார். புசிக்க ஆகாரத்தையும் நம்முடைய கைகிட்டு செய்ய எல்லா வேலைகளையும் ஆசீர்வதித்து, நம்முடைய குடும்பத்தை ஆசீர்வதித்து, பிள்ளைகளை ஆசீர்வதித்து, நமக்கு தேவையான இடங்கள், தேவையான வீடு எல்லாவற்றையும் ஆண்டவர் சுகத்தை, பலத்தை, ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறார். ஆகவே ஆண்டவர் சொல்லுகிறார், அங்கே உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதியிலே புசித்து நீங்கள் கையிட்டு செய்ததும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்ததுமான யாவுக்காகவும் நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் சந்தோஷப்படுவீர்களாக என்று ஆண்டவர் அறிவுறுத்துகிறார், ஆலோசனை சொல்லுகிறார். ஆகவே ஆண்டவர் செய்த நன்மைகளை நாம் இளைப்பாறி கொண்டிருக்கிற நேரத்தில், ஒரே இந்த வேலையை கொடுத்ததுக்காக நன்றி, இந்த குடும்பம் எங்கள் குடும்பத்தை கொடுத்ததுக்காக நன்றி, கணவனை கொடுத்ததுக்காக நன்றி, மனைவியை கொடுத்ததுக்காக நன்றி, பிள்ளைகளை கொடுத்ததுக்காக நன்றி, எல்லாவற்றுக்காகவும் நன்றி என்று சந்தோஷத்தோடே மனப்பூர்வமாய் ஆண்டவர் நமக்கு செய்த நன்மைகளை நினைத்து ஆண்டவர் நன்றி சொல்லும்போது நிச்சயமாக ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் இன்னமும் அநேக ஆசீர்வாதமான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற்ற வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே ஆண்டவரிடத்தில் முறுமுறுக்காமல் கிடைத்ததில் நாம் சந்தோஷப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். கொஞ்சத்தில் உண்மையுள்ளவர்களாக இருக்கும்போது அநேகத்தின் பேரில் நம்மை ஆண்டவர் அதிகாரியாக வைக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தை ஒவ்வொன்றும் நம்முடைய ஆயுதங்களாக இருந்து நமக்கு முன்பாக சென்று நம்முடைய எல்லா காரியங்களையும் வாய்க்கச் செய்கிறதாய் காணப்படுகிறது. ஆகவே ஆண்டவருடைய வார்த்தையை விசுவாசிப்போம். ஆண்டவர் செய்த நன்மைக்காக சந்தோஷம் அடைவோம். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை மேலும் மேலும் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பை நேசித்தான பர்வத்தின் தந்தை, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளில் நீர் கொடுத்த வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். இதுவரைக்கும் எங்களுக்கு செய்த நன்மைக்காகவும் நீர் எங்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதத்துக்காகவும் நன்றி செலுத்துகிறோம். இனிமேலும் நீர் எங்களை ஆசீர்வதிக்க போகிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். அதே போல் ஆசீர்வதிக்கப்படாமல் இக்கட்டிலே மாட்டிக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு, வியாதியில் இருக்கிற பிள்ளைகளுக்கு நீரே சுகத்தையும் பலத்தையும் இக்கட்டிலிருந்து விடுதலையும் கட்டளையிடுவீராக. அந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்பு, ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் கரம் கூர்ந்து பரிகாரம் செய்து நாமத்தை மேம்படுத்த எங்களுக்கு காப்பாற்று இயேசு நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.